Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பத்தே நிமிஷத்தில் ஒரு burfi ரெடி பண்ண போகிறோம். Horlicks burfi சூப்பரான ஸ்வீட் இது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பத்து நிமிஷம் போதும் இந்த ஸ்வீட் ரெடி பண்ணுறதுக்கு. மூணே பொருளில் சூப்பரான ஸ்வீட் ரெடி பண்ணிடலாம். கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் போதும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். ஒரு பேனில் அரை கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நெய் ரெண்டுமே சேர்த்து அரை கப் எடுத்தாலும் பரவாயில்ல. இது கூட ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்திக்கோங்க. கடலை மாவு நல்லா குவாலிட்டியானதாக பார்த்து சேர்த்திக்கோங்க. அப்போ தான் burfi நல்லாயிருக்கும். இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்திக்கோங்க. மைதா மாவு சேர்த்துனதுக்கப்புறம் இதை நல்லா எண்ணெயில் வறுக்கணும். எண்ணெய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரும். ஃபஸ்ட்டு கடலை மாவு எண்ணெய் எல்லாத்தையுமே அப்சார்ப் பண்ணிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திரண்டு வரும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. கடலை மாவு எல்லாமே எண்ணெய் அப்சார்ப் பண்ணிவிட்டு திரும்பவும் எல்லாமே லூஸாகி விடும். வீடியோ பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் இருந்து அடுத்த ஸ்டேஜ்க்கு மாறும். பாருங்கள், திரும்பவும் இதே ஸ்டேஜ் வந்துடும். இப்போ நல்லா லூஸ் ஆயிடுச்சுல்ல. இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். கடலை மாவோட பச்சை வாசனை போய் நல்ல மணம் வரும். அது வரைக்கும் நல்லா வறுக்கணும். இந்த ஸ்டேஜ் மட்டும்தான் இம்பார்ட்டன்ட் ஸ்டேஜு. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு horlicks எடுத்திருக்கேன். அரை கப்பிலேருந்து முக்கால் கப் அளவு வரைக்கும் horlicks எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கப் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இது தனியாக இருக்கட்டும். இப்போ இன்னொரு பேனில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் கடலை மாவு எடுத்தேனோ அதே கப்பில் தான் நான் மெஷர் சொல்லிகிட்ருக்கேன். ஒரு கப் சர்க்கரைக்கு அரை கப் அளவு தண்ணி சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். சர்க்கரை நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு கம்பி பதம் வரணும், அதுதான் இதோட பக்குவம். ஒரு கம்பி பதம் வந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். ஒரு கம்பி பதம் வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா டக்குன்னு பதம் சேஞ்ச் ஆயிரும். இப்போ ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ எண்ணெயில் நல்லா வறுத்து வச்சுருந்த கடலை மாவை இது கூட சேர்த்திடலாம். சேர்த்திட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்திக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா திரண்டு வரணும், அவ்வளோதான். இது இந்த சர்க்கரை பாக கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நல்லா ஒன்று சேர வந்துச்சுன்னா போதும். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்துச்சுன்னா போதும்.
இப்போ ஒரு பாக்ஸில் பட்டர் ஷீட் தடவி வச்சுருக்கேன். அதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த பேட்டரை சேர்த்திடலாம். சேர்த்திட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே செட் ஆயிரும். இப்போ அன்மோல்ட் பண்ணிடலாம். அன்மோல்ட் பண்ணிவிட்டு பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான burfi ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணிடணும். செம்ம டேஸ்டான சாஃப்டான burfi ரெடி ஆயிரும். Horlicks ஓட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இதுக்கு முதல்ல நம்ம பூஸ்ட் burfi செஞ்சுருப்போம், அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.